Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே சிலபஸ் வைஸ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டாபிக்ஸ் வந்து கவர் பண்ண போகிறோம். நம்ம ப்ரீவியஸ் கொஷினும் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம ஒரு டாபிக் பார்க்குறோம் அப்படின்னா அந்த டாபிக் குறில் நெடில் வேறுபாடு இன்றைக்கி நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குறில் நெடில் வேறுபாடு வந்து பார்க்குறோம் அப்படின்னா அதில் என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, புது புக்கில் எங்கே இருக்குது, பழைய புக்கில் எங்கே இருக்குது, சரிங்களா? அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நமக்கு பகுதி ஈல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகு 1 இலக்கணத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 கேள்வி வந்து கேட்குறாங்க இதில் மட்டுமே, சரிங்களா? இலக்கணத்தில் 25 கேள்வி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எல்லாமே நீங்கள் போட்டுருவீங்க. சந்திப்பில் தனியாக வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம குறில் நெடில் வேறுபாடு வந்து பார்க்கலாம், சரிங்களா? அதிலே லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, சரிங்களா? இது மட்டும் பார்த்தாலே நமக்கு போதும். சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அது மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ குறில் நெடில் வேறுபாடு பார்க்கலாமா? இப்போ குறில் நெடில் வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில், புது புக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th term 1ல் வந்து கொடுத்துருப்பாங்க. நியூ புக்கில் என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும்ன்ற டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதில் நிறைய வள வளன்னு இருக்கும், அதெல்லாம் நீங்கள் படிக்க தேவையில்ல. மெயினாக நமக்கு என்ன தேவை, இலக்கணத்தில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்றத மட்டும் நான் ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதியிருக்கேன். அது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். கண்டிப்பாக குறில் நெடில் வேறுபாடுலேருந்து நீங்கள் ஒரு மார்க் வந்து அட்டன் பண்ணிடலாம், ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு எழுத்துனா என்னென்னு கொடுத்துருப்பாங்க. எழுத்துனா என்ன, ஒலி வடிவமாக எழுதப்படுறதோ, சரிங்களா? ஒருத்தவங்க சொல்லி நம்ம வந்து சவுண்டு சொல்கிறாங்க இல்லையா, அப்படி எழுதுறதும் இல்லைனா வரி வடிவமாக இந்த மாதிரி எழுத்தாக வந்து இருக்கிறதும் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எழுத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் இருக்குது, மெய்யெழுத்துக்கள் இருக்குது, ஆயுத எழுத்துக்கள் இருக்குது, சரிங்களா? உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்குது, சரிங்களா? இப்போ உயிரெழுத்துக்கள் அப்படின்னா காற்று பிறக்கிறது வழியாக என்ன அப்படின்னா நம்ம இந்த உயிரெழுத்துக்களை வந்து நம்ம வாசிக்கும் போது காற்று வந்து வெளிப்படும். அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உயிரெழுத்துக்கள் அப்படின்வாங்க. சரி, உயிரெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் எத்தனை உங்களுக்கே தெரியும். உயிரெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12. உயிரெழுத்துக்கள் எத்தனை? 12. அதில் உயிரெழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா குறில் நெடில் சொல்லிட்டு 2 இருக்குது. குறில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுகி வந்து ஒலிக்கும். நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்டு வந்து ஒலிக்கும். எப்படி குறுகி ஒலிக்கும், எப்படி நீண்டு ஒலிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா குறுகி ஒலிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள் குறுகி வந்து ஒலிக்குது. குறில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 நம்ம வந்து சொல்வோம், ஓகேங்களா? குறுகி ஒலிக்கிறது. நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்டு வந்து ஒலிக்கிறது. நீண்டுனா நம்ம உச்சரிக்கும் போது நீண்டு, அப்போ எப்படி சவுண்ட் வந்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்னு சொல்லி நீண்டு வந்து ஒலிக்கும், ஓகேங்களா? அவ்வளோதான். குறில் எழுத்துக்கள்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? குறில் எழுத்துக்கள் 5 குறுகி ஒலிக்கும் சவுண்டு ஆ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7. நெடில் எழுத்துக்கள் தான் நீண்டு ஒலிக்கிறது. நம்ம சவுண்டு நம்ம சொல்லும் போது ஆ, ஈ, உ அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதை நம்ம என்ன சொல்லுவோம்? நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? சரி, மாத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னா கால அளவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. குறில் எழுத்துக்கள் எவ்வளோ மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு எவ்வளோ மாத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மாத்திரை. ஓகேவா? சரி, மெய் எழுத்துக்கள் எத்தனை? இப்போ நம்ம உயிரெழுத்துக்கள் பார்த்தோம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அதில் குறில் எழுத்துக்கள் எத்தனை, நெடில் எழுத்துக்கள் எத்தனை? குறில் எழுத்துக்கள் எத்தனை மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு எத்தனை மாத்திரைன்னு பார்த்தோம். குறில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, நெடில் எழுத்துக்கள் 7. குறில் எழுத்துக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை, ஏன்னா குறுகி ஒலிக்குது. நெடில் எழுத்துக்கள்னா நீண்டு ஒலிக்குது. அதனால நம்ம என்ன சொல்லலாம்? 2 மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, அடுத்தது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18. மெய் எழுத்துக்கள் என்ன பொருள்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்பு. ஓகேங்களா? அது வந்து உயிரெழுத்துக்கள் அப்படின்னா காற்று. நம்ம அந்த ஆ ஆ உ ஊ அப்படின்னு அந்த நம்ம உச்சரிக்கும் போது காற்று வந்து வெளிவரும். அதுவே மெய் எழுத்துக்கள் அப்படின்னா உடம்பு அப்படின்னு சொல்லி பொருள்படும் சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது வந்து மறக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ மெய் எழுத்துக்கள் எத்தனை? 18. நம்ம என்ன சொல்லலாம்? இக்கு, இன்னு, இச்சு, இன்னு, இத்து இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம மெய் எழுத்துக்கள் வந்து 18. சரிங்களா? மெய் எழுத்துக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வல்லினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசட தபர, மெல்லினம் அப்படின்னா நன்னன்ன நமன, இடையினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரல வரல. இது வந்து வல்லினம் எந்த பகுதி வந்து வச்சு பிறக்குதுன்னு கேட்பாங்க. அது பார்த்தீங்கன்னா மார்பு பகுதி. அதே மெல்லினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக்கு பகுதியை இடமா வச்சு தான் பிறக்குது. இடையினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உச்சரிக்கும் போது அந்த சவுண்ட் எங்கேருந்து வருது? எரல வரல, அதாவது கழுத்துலேருந்து வருது. அதே மெல்லினம் அப்படின்னா ஞனன நமன, அந்த நீங்கள் வாசிச்சு பாருங்க, அந்த சவுண்ட் வந்து மூக்குலேருந்து வர மாதிரி இருக்கும். அதே வல்லினம் அப்படின்னா கசட தபர, அது எங்கே மார்பு பகுதியிலேருந்து உச்சரிக்கிற மாதிரி. நீங்கள் வேணால் சொல்லி பாருங்கள், உங்களுக்கு அந்த ஃபீல் தான் இருக்கும். சரிங்களா? அதனால தான் அந்த சவுண்டை வச்சு தான் நீங்கள் உச்சரிக்கிற சவுண்டு எங்கேருந்து வருதுன்றது தான் அந்த பகுதியிலேருந்து பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மெய்யெழுத்துக்கள் 18, வல்லினம், மெல்லினம், இடையினம். சரிங்களா? வல்லினம், மெல்லினம், இடையினம். ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சுச்சா? உயிரெழுத்துக்கள்னா 12, குறில் எழுத்துக்கள் இருக்குது, நெடில் எழுத்து இருக்குது. மெய்யெழுத்துக்கள் அப்படின்னா 18. 18ல் என்ன இருக்குது? வல்லினம். ஓகே, 18ல் நம்ம மூணு இதாக பிரிப்போம், வல்லினம், மெல்லினம், இடையினம். சரிங்களா? ஓகே, அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள். சரிங்களா? உயிர்மெய் எழுத்துக்கள்னா எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 216. இந்த உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் நம்ம வந்து பெருக்கணும் அப்படின்னா நமக்கு 216 எழுத்து வந்து கிடைக்கும். அதாவது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து, உயிரையும் மெய்யையும் சேர்த்து மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னா 216 எழுத்துக்கள் வந்து இருக்குது. உயிரெழுத்து 12ன்னு பார்த்தோம், மெய்யெழுத்து 18ன்னு பார்த்தோம். மொத்தம் இது ரெண்டுத்தையும் பெருக்கினா 216 எழுத்துக்கள். அப்போ உயிரெழுத்துக்கள் 12, இதில் என்ன பார்த்தோம்? குறில் நெடில் பார்த்தோம். மெய் எழுத்துக்கள்னா வல்லினும் மெல்லினும் இடையினும். இதில் குறிலுக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை. சரிங்களா? இன்னொன்று மெய்யெழுத்துக்களுக்கு எத்தனை மாத்திரைன்னு சொல்ல மறந்துட்டேன், சாரிப்பா. மெய்யெழுத்துக்களுக்கு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை, மறந்துடவே கூடாது. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா 2 டைப் இருக்குது. உயிர்மை குறில், உயிர்மை நெடில் சொல்லிட்டு 2 டைப் இருக்குது. இந்த 2 டைப்புக்கும் மாத்திரை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உயிர்மை குறிலாக இருந்தால் ஒரு மாத்திரை, குறில்னாலே ஒரு மாத்திரை, உயிர்மை நெடிலாக இருந்தால் 2 மாத்திரை. சரிங்களா? உயிர்மை நெடிலாக இருந்தால் 2 மாத்திரை, மறந்துடாதீங்க.
ஆயுத எழுத்து பாருங்க. ஆயுத எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மாத்திரை. ஆயுத எழுத்துனா என்னது? அக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? ஆயுத எழுத்துக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் மாத்திரை. ஆயுத எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? கால் மாத்திரை. இங்கே ஒட்டுக்கா எடுத்து எழுதியிருக்கேன் பாருங்க, எது எதுக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னு. குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, ஊர் எழுத்துக்களில் தான் குறில் நெடில் பார்த்தோம். நெடில் எழுத்துக்களுக்கு 2 மாத்திரை, ஆயுத எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை, மெய் எழுத்துக்கு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. இந்த இது மட்டும் தெரிஞ்சிருந்ததுன்னா போதும், கண்டிப்பாக நம்ம வந்து ஈஸியாக அடிச்சிடலாம். குறில்னா என்ன? குறுகி வந்து ஒலிக்கும், ஆ இ உ. நெடில்னா என்ன? நீண்டு வந்து ஒலிக்கும்னு சொன்னேன், ஆ ஆ இ ஈ. அந்த மாதிரி ஈ சவுண்டு நீண்டு ஒலிக்கிறது. ஆயுத எழுத்துனா அக்கு, மெய் எழுத்துக்கள்னா இக்கு, இன்னு, இச்சு, இட்டு, இத்து, இரு. சரிங்களா? ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ரெண்டு எக்ஸாம்பிள் ஸ்கூல் புக்கில் இருக்க எக்ஸாம்பிள் தான், பார்த்தாலே உங்களுக்கே புரியும். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, கபிலர்ன்னு இருக்கா? இப்போ கபிலர் நான் இப்படி எழுதிக்கிறேன், கா பி ல. ஓகேவா? இப்படி பிரிச்சு எழுதிக்கிறேன். கா, கானா என்ன? குறில் எழுத்துக்கள். நீங்கள் சொல்லும் போது குறுகி வந்து ஒலிக்கும் கா. ஓகே, காவாக இருந்ததுன்னா அது வந்து நெடில் எழுத்தாயிடும். அப்போ கான்றது குறில். அடுத்தது பீன்றது பார்த்தீங்கன்னா குறில் தான். பி அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது நீண்டு ஒழிச்சிச்சுன்னா அது வந்து நெடில் எழுத்துக்கள். அப்போ பி, வெறும் பி மட்டும் தான் வருது. அப்போ இதுவும் குறில் எழுத்துக்கள் தான், ஒரு மாத்திரை. அடுத்தது லா, லாவும் பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள் தான், ஒரு மாத்திரை. அதுக்கப்புறம் மெய் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? இருன்றது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை வந்து சொன்னேன். சரிங்களா? இப்போ 1 1 3 3.5. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு எத்தனை மாத்திரை? 3.5 மாத்திரை. சரிங்களா? புரியல அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து சொல்கிறேன். அடுத்தது பாருங்கள், பாக்கு. பாக்கு பாருங்கள், பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடில். சரிங்களா? பா நம்ம சொன்னோம்ல, நம்ம உச்சரிக்கும் போது நீண்டு ஒழிச்சிச்சு அப்படின்னா அது நெடில் எழுத்துக்கள் சொன்னோம். நெடில் எழுத்துக்களுக்கு எத்தனை மாத்திரை? மறக்கவே கூடாது, 2 மாத்திரைன்னு சொல்லி சொன்னேன். பா நீங்கள் சவுண்டு உச்சரிச்சு பாருங்க, பா அப்படின்னு. அப்போ நீண்டு ஒலிக்குதா? அப்போ நீண்டு ஒலிச்சதுனால நெடில் சொல்லணும். அப்போ நெடிலுக்கு எத்தனை மாத்திரை? 2 மாத்திரை. அடுத்தது இக்கு. இக்குன்றது என்னது? மெய் எழுத்து. மெய் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை சொன்னேன்? அரை மாத்திரை வந்து சொன்னேன். அடுத்தது கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறில் எழுத்து. சொல்லும் போது குறுகி வந்து ஒலிக்குது. அப்போ குறில் எழுத்து, குறில் எழுத்துக்கு வந்து ஒரு மாத்திரை. அப்போ மூணுத்தையும் ப்ளஸ் பண்ணுங்க, 2 2.5, அதுக்கப்புறம் இது ஒன்று கூட்டினா 3. அப்போ மொத்தம் 3.5 மாத்திரை. சரிங்களா? இப்போ ஒரு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு உங்களை வந்து மாத்திரை பிரித்து எழுதுங்க அப்படின்னா கண்டிப்பாக போட்டுடலாம். குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை. மறக்கவே கூடாது. சரிங்களா? இந்த மாத்திரை அளவு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் ஆன்சர் வந்து போட முடியும். ஓகே, அடுத்தது இது வந்து புக் பேக் பாருங்கள். உயிரெழுத்துக்களில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல். நம்ம எழுதுகிற சொல் வந்து உயிரெழுத்துக்களில் வந்து ஸ்டார்ட் ஆகணும், அதுக்கு 2 மாத்திரை இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? உயிரெழுத்துக்கள்னு என்ன சொல்லலாம்? அ ஆ ஆ இ இ உ அதானே உயிரெழுத்துக்கள். சரி, உயிரெழுத்துக்கள் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆ வந்து குறில் எழுத்துக்களா, நீ அப்படின்னா இன்னு கூட்டல் ஈ, இந்த இன்னு நம்ம பிரிக்கலாம். நீ எப்படி பிரிக்கலாம்? இன்னு கூட்டல் ஈ. அப்போ இதுவும் வந்து உயிரெழுத்துக்கள். அப்போ என்ன சொன்னாங்க? உயிரெழுத்துக்களை தொடங்கணும். அது தொடங்குற இந்த நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது 2 மாத்திரை இருக்கணும். சரிங்களா? அப்போ குறில் எழுத்துக்கள் இதுக்கு ஒரு மாத்திரை, இதுக்கு ஒரு மாத்திரை. இப்போ 2 மாத்திரை வந்துருச்சா? அப்போ அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துலையும் இருக்குது, இதுக்கு மாத்திரையோட அளவு பார்த்தீங்கன்னா 2. அப்போ இப்போ 2 மாத்திரை. அப்போ கண்டுபிடிச்சி எழுதியாச்சா? அப்போ அணின்னு சொல்லி வரும்.
அடுத்தது பாருங்க, செகண்ட் கொஷின், 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல். ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் எத்தனை? 42. ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் எத்தனை அப்படின்னா 42. சரிங்களா? அதில் 40 எழுத்துக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா நெடில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கக்கூடியதாக இருக்கும். அதில் ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்களாக இருக்கும். சரிங்களா? ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள், அதான் நோய் உண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, ஓகே. இங்கே நம்மளுக்கு என்ன கேள்வி கேட்குறாங்க? 2 மாத்திரை அளவுல ஓர் எழுத்து சொல் தான் கேட்குறாங்க. அப்போ நீண்டு ஒலிக்கிறதா? நீண்டு ஒலிக்கிறதா நம்ம என்ன சொல்லலாம்? நெடில் எழுத்துக்கள்ல ஆ, இ, கா, பா அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்போ ஆ, இ வந்து நம்ம சொல்லலாம். நீண்டு ஒலிக்குது, ஓரெழுத்து ஒலி சொல்லாக இருக்கணும்னாங்க. இது ரெண்டும் ஓரெழுத்து ஒலி சொல், நீண்டு வந்து ஒலிக்குது. அடுத்தது ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டை மாத்திரை அளவுள்ள சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆயுத எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்குன்னு எடுத்துக்கலாம். ஆ, ஆக்கு என்ன ஆ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குறில், அப்போ இதுக்கு ஒரு மாத்திரை. ஆயுத எழுத்து அக்கு வந்துச்சுன்னா என்னென்னு சொன்னேன்? ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரைன்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது கூ அப்படின்னாலும் குறில் தான். சரிங்களா? அப்போ 1 2 இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 2.5 மாத்திரை வந்துருச்சா? இடம்பெறும் 2 மாத்திரை. சரிங்களா? ஓகே. அடுத்தது பழைய புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பழைய புக்கில் சும்மா ஓல்டு புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க 6th. சரிங்களா? புக்குக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க, சும்மா தெரிஞ்சுக்கோங்க. குறில் நெடில் வேறுபாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. குறில் நெடில் அப்படின்னு பாருங்க. குறில் நெடில் எழுத்து வந்து எழுத சொல்லியிருப்பாங்க. ஒரு வேர்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்படி கேட்கலாம், நம்ம எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓடோடி வந்தான் அப்படின்னா இதில் குறில் என்ன அப்படின்னு பார்க்கணும். குறில் என்ன பாருங்க, குறில் வா குறில் வரும். அதுக்கப்புறமேட்டு எடுத்துட்டு டி, இது ரெண்டும் வந்து குறில். நெடில் என்னன்னு பாருங்க, ஓ, அதுக்கப்புறம் டோ, தா, இதெல்லாமே நம்ம சொல்லும் போது நீண்டு ஒழிச்சிச்சு அப்படின்னா அது நெடில் வந்து சொல்லுவோம். அடுத்தது மெய் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு பாருங்க. மெய் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? இன்னு, இந்த இன்னும் இந்த இன்னும் தான் மெய் எழுத்துக்கள். சரிங்களா? அப்போ குறில் நெடில் மெய். ஒரு வேர்டு கொடுத்துட்டாங்கன்னா அதில் குறில் என்ன, நெடில் என்ன, மெய் எழுத்துக்கள் என்னன்னு சொல்லி நமக்கு பிரித்து எழுத தெரியணும். அதே மாதிரி தான் ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு. ஒற்றை கொம்புனா என்ன? குறில் எழுத்துக்களை தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஒற்றை கொம்பு. இரட்டை கொம்பு அப்படின்னா நெடில் எழுத்துக்கள். நம்ம சொல்லும் போது சே, இச்சு கூட்டல் ஏ சே. சரிங்களா? சே அப்படின்னா இச்சு கூட்டல் ஏ, அப்போ சேர்ந்து வருது. அப்போ அதில் வந்து நெடில் வருது. அதனால இது வந்து நம்ம குறில் நெடில்னு சொல்லி சொல்லுவோம். ஒன்றும் இல்லை, ஒற்றை கொம்புனா குறில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இரட்டை கொம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு. ஓகேங்களா? துணை எழுத்துக்கள் ரெண்டுச்சும் சேர்ந்துச்சுன்னா என்ன மாற்றம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கோ, இக்கு கூட்டல் ஓ, கோ. ஓகேங்களா? கோ அப்படின்னா அது நெடில், கோ அப்படின்னா அது குறில். சரிங்களா? கோ அப்படின்னு படிச்சோம்னா அது நெடில். அதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. கோ கொடி, கொடி பறக்கும், கோடி அப்படின்னா கோடி பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, ஓகே. இந்த சும்மா வேறுபாடு மட்டும் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இங்கே புக் பேக் கொடுத்துருப்பாங்க பாருங்க. அமுதன் டேஸ் குடித்தான். சரிங்களா? குறில் நெடில் வேறுபாடு தான். அமுதன் என்ன பண்ணா பால் குடித்தான். அடுத்தது பாருங்க, தென்றல் டேஸ் படித்தாள். தென்றல் என்ன பண்ணுவா? படமா பாடமா? பாடம் தான் கண்டிப்பாக படிப்பா. சிற்பி டேஸ் செதுக்கினான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலை செதுக்கினான். அடுத்து கடையெழு வள்ளல்களில் ஒருவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரி. முகிலனோட பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதை தான் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? படித்து பார்த்து வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 82 கொஷின்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? Previous year questions. சரி, ஓகே. இது உங்களுக்கு ஏதாவது கமெண்டில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அடுத்த வீடியோ பார்ட் 2வாக வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் நகர நகர வேறுபாடு இருக்குது, அது பார்த்துட்டு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து இந்த 82 கொஷின்ஸ் இருக்குது, இது வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம்.
ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, thanks for வாட்சிங். Part-2 video வந்து வரும், பாருங்கள். Thank you.